සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் இறந்த காலம் நிகழ்காலம் தொடர்பாக 2 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இது மூன்றாவது பாடம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்றால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go to the video. நாங்கள் ஏற்கனவே இன்னவா ஹிட்டியா அப்படின்ற சொல்ல இருந்து ஆரம்பித்து கன்னவா கத்தா வரைக்கும் நாங்கள் முடிச்சிருந்தோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியது அடிக்கடி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வினயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். வினை சொற்கள் 2 பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வினை சொற்களுக்கு உதாரணங்களையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த உதாரணங்களை பார்க்கறதன் மூலமாக ஒரு வாக்கியம் எப்படி வடிவமைது, அதுக்குள்ள இடையில என்னென்ன இடைச்சொற்கள் வந்திருக்குது, என்னென்ன பெயர் சொற்கள் வந்திருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவான முறையில் வரும். அதே மாதிரி கொஞ்சம் மெது மெதுவாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏன்னு சொன்னால் இது அட்வான்ஸாக படிக்கிறவங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதே மாதிரி பேசிக்காக ஆரம்பத்திலிருந்து படிக்கிறவங்களுக்கும் இது இலகுவாக இருக்கும். அதே மாதிரி சிங்கள மக்களுக்கும் tamil பேசுறதுக்கு ஒரு இலகுவாக இருக்கும் அப்படின்ற ஒரு வகையில் இந்த வீடியோ அமைப்போது. ஓகே, நாங்கள் இப்போ பார்க்க போகிறது யனவா. யனவா என்று சொன்னால் போகிறதுக்கு நாங்கள் சொல்கிறது யனவா போகிறது. போகிறதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறது? யனவா. யனவான்னு சொன்னால் போகப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த யனவாவுடைய இறந்த காலம் கியா. கியாண்டா போய் முடிஞ்சு, கியா போயாச்சு, போயாச்சு, கியா. கியாண்டா போயாச்சுன்னு அர்த்தம். சரிதானே? அப்போ ஒயா யனவா நீங்கள் போறீங்க, ஒயா யனவா நீங்கள் போறீங்க, ஒயா யனவா நீங்கள் போறீங்க. ஒயா கியா நீங்கள் போயிட்டீங்க, ஒயா கியா நீங்கள் போயிட்டீங்க. மம யனவா நான் போகிறேன், மம யனவா நான் போகிறேன், மம கியா நான் போயிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். உதாரணமாக ஒரு வாக்கியம் ஒன்று பார்ப்போம். மம ஹெட்ட நுவர யனவா. மம நான், மம நான், ஹெட்ட நாளைக்கு, ஹெட்ட நாளைக்கு, நுவர கண்டி, நுவர கண்டி, யனவா போகிறேன். இப்போ நாளைக்கு நான் கண்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹெட்ட மம நுவர யனவா. சார், நிகழ்காலத்தை தான் நீங்கள் சொல்லி தந்தீங்க. நிகழ்காலத்தில் இப்போ நடக்குதுன்னு சொன்னால் தான் யனவான்னு சொல்லணும். இப்போ இன்னும் நீங்கள் கண்டிக்கு போகவே இல்லை, நீங்கள் போக போகிறேன்னு தானே சொல்கிறீங்க, அப்போ ஏன் யனவா பயன்படுத்துறீங்க? இப்போ இதுக்கு எதிர்காலம் என்ன அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வரும். ஸோ இந்த கேள்வியை நீங்கள் தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். இந்த நவா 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 என்று வாரதெல்லாம் நாங்கள் தமிழில் கிரான், கிரால், கிரார்கள், கிரோம், கிராய் என்று பயன்படுத்துகிறோம் தானே. உதாரணமாக இப்போ அவன் என்று ஆரம்பிக்குது சப்ஜெக்ட். முதலாவது ஆரம்பிக்கிறது என்ன? இப்போ உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கொள்ள, நான், அவன், நீ அப்படின்னு எடுத்துக்கொள்ளும். நீங்கள் அப்படி மரியாதையை நாங்கள் பயன்படுத்துவோம். அவர், நீங்கள், நான், அவர், நீங்கள், நான் எடுத்துக்கொள்ளுமே. அவர், நீங்கள், நான், அவர், நீங்கள், நான் மூணு சொல்ல எடுத்துருக்கிறோம். இப்போ அவர் போகிறார் என்னென்னு முடிஞ்சிருக்குது? கிரார் என்று முடிஞ்சிருக்குது, அப்படித்தானே? அவர் போகிறார், போன்றதுதான் யானவா, சரிதானே? அப்போ கிரார் என்று முடிஞ்சிருக்குது. ஏனெண்டா அவர் என்று ஆரம்பிச்சதுனால கிரார் என்று முடிஞ்சிருக்கு. அவர் போகிறார், அவர் போகிறார், சரிதானே? ரைட். இப்போ நீங்கன்னு ஆரம்பிப்போமே. உதாரணமாக முன்னுக்கு ஒருத்தருக்கு நாங்கள் ஒரு மரியாதையாக நாங்கள் பேசும்போது நீங்கன்னு பயன்படுத்துவோம். நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் தான் நீங்கன்னு பயன்படுத்துகிறோம். நீங்கள், அதாவது நீங்கள் என்று சொல்லித்தானே சொல்லுவோம். நீங்கள் போகிறீர்கள் அல்லது நீங்கள் போறீங்க. நான் கதைக்கிற பாஷையில் சொல்லுவோமே, நீங்கள் போறீங்க. நீங்கன்னு ஆரம்பிச்சிச்சு, போ வந்துச்சா? அதே மாதிரி ரீங்கன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ அவர்னு ஆரம்பிக்கும் போது கிரார்னு முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கன்னு ஆரம்பிக்கும் போது கிரீங்கன்னு முடிஞ்சிருக்குது. அப்போ நீங்கள் போறீங்க, நீங்கள் போகிறீங்க, அதாவது நீங்கள் போறீங்க, ரீங்கன்னு முடிஞ்சிருக்குது. இப்போ நான் ஆரம்பிப்போமே, நான் போகிறேன், போ வந்துட்டு கிரேன்னு முடிஞ்சிருக்குது. விளங்கிட்டா? இப்போ நான் போகிறேன். அப்போ அவர் போகிறேன் வருமா? வராது. அப்போ நீங்கள் போகிறார் வருமா? வராது. நான் போறீங்கன்னு வருமா? வராது. அப்போ நான் போகிறேன் வரும், நீங்கள் போறீங்கன்னு வரும், அவர் போகிறார் வரும். அப்போ கிரார் கிரான் கிரீங்கன்னு வருது தானே. அப்போ அவளண்டு ஆரம்பிச்சா போகிறாள்னு வரும், நீண்டு ஆரம்பிச்சா போகிறாய் என்று வரும். இந்த கிராய் கிரால் எல்லாம் இருக்குது தானே. இது எல்லாம் தான் சிங்களத்தில் நவா நவா நவான்னு வருது. பலனவா பார்க்கிறான், பார்க்கிறாள், பார்க்கிறோம், பார்க்கிறாய், பார்க்கிறீர்கள், பார்க்கிறது. விளையாடு தானே. அந்த கடைசியில் வர கிரான் கிரார் கிரார் கிரீர்கள் என்றெல்லாம் வருது தானே. அந்த அவ்வளவுத்துக்கும் சிங்களத்தில் ஒரே சொல் நவா. அப்ப யனவா என்று சொன்னா போகப்படுகிறது. யார் முன்னுக்கு வாராரோ அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த வசனம் மாறும். விளங்கிட்டா? ஒயா யனவா, நீங்க போறீங்க. மம யனவா, நான் போகிறேன். எயா யனவா, அவர் போகிறார். அப்ப எதிர்காலத்தில் ஏன் சார் இதை கொண்டு வந்தீங்க அப்படின்ற கேள்வி தானே நீங்க கேட்குறீங்க. நான் தன்னிலையில எதிர்காலத்தில் போறேன் என்று போகிறேன் என்று சொல்லி நாங்கள் ஒரு சந்தர்ப்பம் பயன்படுத்துவோம். இப்போ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறதும் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது, சார் tamil அதிகமாக கதைக்கிறீங்க, நீ சிங்களத்தில் கதைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழை நாங்கள் விளங்கினா தான் சிங்களத்தில் கதைக்கலாம். அதாவது சிங்களத்தை நாங்கள் எப்படி கதைக்கணுன்றது சிங்களத்தால் விளங்கப்படுத்துறதுக்கு தமிழால் தான் சொல்லித்தரணும். அதனால தான் நான் தமிழை சொல்லித்தரேன். சரிதானே? ரைட். இப்போ பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். உதாரணமாக நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்க. போகும்போது இன்னும் ஆஃபீஸுக்கு போகலை, இப்போ இன்னும் போகலைன்னு வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் போகாத டைமில் இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் போகிறேன், நான் 8 மணிக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க. 8 மணிக்கு போவேன்னு தானே சொல்லணும். ஏன் 8 மணிக்கு போகிறேன்னு சொல்கிறோம் நாங்கள்? நான் 8 மணிக்கு போகிறேன். அப்போ கன்ஃபார்மாக நீங்கள் போகிறீங்க தானே. அப்போ அந்த டைமில் போகிறேன், இப்போ போகிறேன், நான் 8 மணிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். போகிறேன்டா இப்போ போகிறேன்னு தானே அர்த்தம். அப்போ ஏன் 8 மணிக்கு போகிறேன்னு 7 மணிக்கு சொல்கிறீங்க? அப்போ போகிறேன் என்ற அந்த சந்தர்ப்பத்தில் யனவான்னு பயன்படுத்துறது. நான் நாளை கண்டிக்கு போகிறேன் அப்படி தானே சொல்கிறது. இப்போ இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் நாளைக்கு கண்டிக்கு போவேன்னு சொல்லலை, நீங்கள் நான் கண்டிக்கு போகிறேன் என்று சொல்கிறீங்க. நான் நாளை கண்டிக்கு போகிறேன். அப்போ கன்ஃபார்மாக போகிற ஒரு சந்தர்ப்பம், நீங்கள் போகத்தான் போகிறீங்க. அப்போ நான் நாளை கண்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த தன்னிலையில் மட்டும், எனக்கு மட்டும் தன்னிலையில் மட்டும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது யனவான்னு சொல்லணும். இதே மற்றவங்க கன்ஃபார்ம் என்று சொன்னா, உதாரணமாக அவன் படிப்பான், அவன் படிப்பான், அவன் நல்ல படியன், அவன் படிப்பான். ஆனால் படிப்பான் என்று சொல்லி சந்தேகத்தில் நீங்கள் சொல்கிறதாக இருந்தால் ඉගෙන ගන්නවාன்னு வராது. விளங்கிச்சு தானே? ඉගෙන ගනී என்று தான் வரும். எதிர்காலமாக மாத்திரை நான் உங்களுக்கு எதிர்காலத்தில் நான் வந்துட்டு இந்த எதிர்காலமாக மாத்திரை எப்படின்ற ஒரு டெக்னிக்கை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இப்போ அவன் படிப்பான்னு கன்ஃபார்மாக நீங்கள் சொல்லும்போது ஏன் ඉගෙන ගන්නවාன்னு தான் சொல்லணும். அப்போ தம்பி வருவான் என்று சொல்லும்போது தம்பி வருவான், இன்னும் வரல, தம்பி வருவான், கன்ஃபார்மாக வருவான்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு உறுதின்னு சொன்னால் මල්ලි අද එනවා ඔයා හම්බෙන්න. මල්ලි අද ඔයා හම්බෙන්න එනවා. மல்லி தம்பி, ஒயாவ உங்களை, ஹம்ப வெண்ண சந்திக்க, එනවා வருவான். அப்போ வருவான்னு சொன்னால் எய்ன்னு தான் பயன்படுத்தணும் எதிர்காலத்தில். ஆனால் என்ன வாண்டு ஏன் பயன்படுத்திருக்குன்னு சொன்னால் கன்ஃபார்மான ஒரு விஷயம், உண்மையாக அது நடக்கும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் என்ன வாண்டு வரும், கட்டாயம் அவர் வருவார் அப்படின்னு சொல்ல போகல என்னவான்னு சொல்கிறது. சரிதானே? அப்போ நிகழ்காலத்திலையும் நவாண்டு தான் பயன்படுத்தணும். அப்போ இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் எதிர்காலத்தில் தான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இப்போ நான் சொல்லி தர மாட்டேன். தொடர்ந்து நம்முடைய வீடியோ பாருங்கள். எதிர்காலத்தில் நான் கட்டாயம் அந்த வீடியோக்களை போடுவேன். இந்த தொடரை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொண்டே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சரிதானே? ரைட். அப்போ பார்த்துக்கொள்ளுங்க. මම හෙට නුවර යනවා. මම நான், හෙට நாளைக்கு, නුවර கண்டிக்கு, යනවා போகிறேன். அப்போ ஹெட்டன்ற ஒரு வசனம் புதுசாக படிச்சிருக்கிறீங்க. நான் நாளைக்கு கண்டிக்கு அப்போ போகிறன்றதை நாங்கள் படிக்கிறோம், யனவான்றதை தான் படிக்கிறோம். ஆனால் මම හෙට නුවර යනවා, நான் நாளைக்கு கண்டிக்கு போகிறேன். இப்போ நாளைக்குன்ற ஒரு விஷயத்தை புதுசாக படிக்கிறீங்க. இந்த மாதிரி இடையில இடையில வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களையும் நீங்கள் கட்டாயம் படித்து வச்சுக்கொள்ளுங்க. ரைட். அடுத்தது பார்ப்போம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எழுதி பாடமாக்குறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். எழுதி பாடமாக்குறவங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தரேன். என்னென்னா, நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் எழுத வேண்டாம். இன்றைக்கு நான் மெயினாக என்னத்தை படிப்பிக்கிறேனோ அதை மட்டும் எழுதுங்க. மற்றதை சும்மா சொல்லி சொல்லி பழகுங்க. இந்த வீடியோ பார்த்து பார்த்து சொல்லி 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 பழகுங்க. சரிதானே? சொல்லி சொல்லி பழகும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். Right, okay. அப்போ මම හෙට යනවා, நான் நாளைக்கு போகிறேன். මම හෙට නුවර යනවා, நான் நாளைக்கு கண்டிக்கு போகிறேன். அப்போ இப்போ யனவான்ற சொல் இறந்த காலத்தில் கியா தானே, போய் முடிஞ்சா கியா. அப்போ மாமா ඊයේ කොළඹ ගියා. மாமா ඊයේ කොළඹ ගියා. மாமா மாமா, ඊයේ நேற்று, ඊයේ நேற்று, கொழம்ப கொழும்பு, கியா சென்றார். நேற்று மாமா கொழும்புக்கு போனான்னு சொல்லும்போது மாமா ඊයේ කොළඹ ගියා. மாமா ඊයේ කොළඹ ගියා. மாமா மாமா, ඊයේ நேற்று, கொழம்ப கொழும்புக்கு, கியா போனார். அப்போ மாமா நேற்று கொழும்புக்கு போனார்னு சொல்லும்போது மாமா ඊයේ කොළඹ ගියා. விளங்கி தானே? அப்போ ஈயேன்ற வசனத்தை நீங்கள் புதுசாக படிச்சிருக்கிறீங்க. விளங்கி தானே? அப்போ நீங்கள் எழுதி படிக்கிற நீங்கள் யனவா கியா இது ரெண்டையும் தான் பாடமாக்கணும். இது ரெண்டையும் தான் எழுதி வச்சுக்கொள்ளணும். மற்றதை எழுத தேவையில்லை. மற்றதை நீங்கள் பிறகு எழுதி கொள்ளலாம். நான் அதுக்குரிய சப்ஜெக்ட் ஒன்று கொண்டு வருவேன். அந்த டைமுக்கு நீங்கள் அதை எழுதி கொள்ளுங்க. நான் யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் நான் இன்றைக்கு மெயினாக என்னத்தை படிப்பிக்கிறேனோ அதை மட்டும்தான் எழுதி பாடமாக்கணும். மற்ற எதையுமே நீங்கள் என்ன செய்யாதீங்க, எழுதாதீங்க. சும்மா இந்த நான் சொன்ன விஷயத்தை சும்மா பாடமாக்கி அதை சொல்லி சொல்லி பாருங்கள். சரிதானே? அப்போ உங்களுக்கு ப்ராக்டிஸாகவே என்ன செய்யும், சிங்களம் வந்துடும். நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பம் என்னென்னா, நான் சிங்களம் பார்க்குறேன், எனக்கு விளங்குது, எனக்கு புரியுது, ஆனால் கதைக்கிறது தான் வருதில்லை. இது ஏன்னு சொன்னால் நீங்கள் எழுதி எழுதி கொப்பியிலே வச்சிருக்கிறீங்க, அதனால் அது புக்கில் மட்டும்தான் இருக்குது, உங்களோட மனசுக்குள்ளே இல்லை. அதனால் நான் என்னத்தை படிப்பிக்கிறேனோ அதில் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், எழுதி வச்சுக்கொள்ளணும். சரிதானே? ரைட். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது எனவா. எனவான்னு சொன்னால் வாரத்துக்கு சொல்கிறது. எனவான்னு சொன்னால் வாரது. ஒயா எனவா, நீங்கள் வாரீங்க. மம எனவா, நான் வருகிறேன். எயா எனவா, அவர் வருகிறார். பல்லா எனவா, நாய் வருகிறது. இப்போ நடந்து கொண்டிருக்குது. எனவான்னு சொன்னால் வரப்படுகிறதுன்னு அர்த்தம். சரிதானே? අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. அல்லது මගේ යාළුවෙක් முன்னுக்கும் போடலாம். මගේ යාළුවෙක් අනිද්දා ලංකාවට එනවා. அல்லது අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. අනිද්දා நாளை அன்றைக்கு, அதாவது நாளைக்கு மறுதினத்துக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்றது අනිද්දා நாளை மறுதினம். අනිද්දා நாளை அன்றைக்கு. අනිද්දා අනිද්දා நாளை அன்றைக்கு. අනිද්දා මගේ என்னுடைய, මගේ என்னுடைய, අනිද්දා මගේ நாளை அன்றைக்கு என்னுடைய, යාළුවා நண்பன், යාළුවා நண்பன், යාළුවා நண்பன், යාළුවෙක් ஒரு நண்பன். இந்த யாழுவாவோட எக்குன்ற ஒரு சொல் சேரும்போது ஒரு என்ற அர்த்தத்தை தரும். சரிதானே? அப்போ யாழுவா நண்பன், யாழுவெக் ஒரு நண்பன். அப்போ நல்லா தெரிஞ்சிருக்கணும், உயிருள்ள எல்லாத்துக்கும் எக் எக்குன்னு கடைசியில் வருமாக இருந்தால் அது ஒருன்றதை குறிக்கும். உயிர் இல்லாத ஒன்றுக்கு அக் அக்குன்னு வரும். அப்படி அக் அக்குன்னு வரதாக இருந்தால் ஒரு ஒருன்னு அர்த்தம். உதாரணமாக புட்டுவ என்று சொன்னால் கதிரை, புட்டுவக் என்றால் ஒரு கதிரை. அப்போ மேசைய என்று சொன்னால் மேசை, மேசையக் அக்குன்ற ஒரு சவுண்ட் வந்திருக்கு. அப்போ மேசையக்குன்னு சொன்னால் ஒரு மேசைன்னு அர்த்தம். அப்போ பல்லா அண்டா நாய், உயிர் இருக்கு, பல்லா நாய்க்கு உயிர் இருக்கு. அப்போ பல்லாவோட ஒரு எக் சேரும்போது பல்லெக்குன்னு வரும். அப்போ யாழுவா நண்பன், யாழுவெக் ஒரு நண்பன். அப்போ අනිද්දා මගේ යාළුවෙක්, අනිද්දා நாளை மறுதினம், මගේ යාළුවෙක් என்னுடைய ஒரு நண்பன், ලංකාවට එනවා. ලංකාව இலங்கை, ලංකාව இலங்கை, ලංකාවට இலங்கைக்கு. இந்த ட தான் இக்கு என்று தந்திருக்குது. சரிதானே? இந்த ட என்ற சொல் தான் இக்கு என்றது தந்திருக்குது. அப்ப අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. நாளை அன்றைக்கு என்ற ஒரு நண்பன் இலங்கைக்கு வருகிறான். வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நண்பர் இலங்கைக்கு வாரார், நாளை அன்றைக்கு வாரார். இதை நீங்கள் யார்கிட்டயோ சொல்றீங்க. අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. අනිද්දා මගේ යාළුවෙක් ලංකාවට එනවා. நாளை அன்றைக்கு என்ற ஒரு நண்பன் இலங்கைக்கு வாரான். நாளை அன்றைக்கு என்னுடைய ஒரு நண்பன் இலங்கைக்கு வாரான். நாளை அன்றைக்கு අනිද්දා මගේ යාළුවෙක් என்னுடைய ஒரு நண்பன் ලංකාවට இலங்கைக்கு එනවා வருகிறான். விளையாட்டு தானே? அப்போ එනවාன்ற சொல்ல வச்சு நாங்கள் நாளை அன்றைக்குன்ற வசனத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். ஒரு நண்பன், நண்பனுக்கு என்ன சொல்றேன்னு பயன்படுத்தியிருக்கிறோம். ஒரு நண்பன்றதுக்கு என்னத்தை பயன்படுத்து, அதே மாதிரி இக்கு இலங்கைக்குன்னு சொல்லும் போது இந்த இக்கு என்னன்றதை நாங்கள் விளங்கியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக எழுதி வச்சுக்கொள்ள வேண்டியது එනවාவை மட்டும்தான். மற்றதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். சரிதானே? ரைட். இந்த එනවාவுடைய இறந்த காலம் என்ன? ආවා. එනවාவுடைய இறந்த காலம் ආවා.
මගේ ඥාති කෙනෙක්, මගේ ඥාති කෙනෙක් පෙරේදා ලංකාවට ආවා. මගේ ඥාති කෙනෙක්, මගේ என்னுடைய, மகே என்னுடைய, மம என்றா நான், இந்த கே என்றா உடை என்ற அர்த்தம். அப்போ மகே என்றால் என்னுடைய, மகே ஞாதி, ஞாதி என்றால் உறவுன்ற அர்த்தம். ஞாத்தின்னு என்ன அர்த்தம்? உறவு அல்லது சொந்தக்காரர். சொந்தக்காரர்களுக்கு நாங்கள் ஞாத்தின்னு சொல்றது. ஞாத்தி கெனெக், இந்த கெனெக்குண்டா ஒருத்தர் என்ற அர்த்தம் தரும். அதாவது எந்த ஒரு சிங்கள வாக்கியத்துக்குள்ளேயும் ஒரு பதவியை நாங்கள் கொடுக்குறமாக இருந்தால், பதவி ஒன்றை நான் கொடுக்குறமாக இருந்தால் கெனெக்குன்னு பயன்படுத்தணும். சரிதானே? உதாரணமாக இவர் ஒரு தகப்பன் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா கெனெக், தாத்தா தகப்பன், அப்பாவுக்கு நாங்கள் சொல்கிறது தாத்தான்னு சொல்லி தாத்தா கெனெக்குன்னு சொன்னால் ஒரு தகப்பன், இவர் ஒரு தகப்பன், இவர் அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல தகப்பன். මෙයා අර දරුවාට හොඳ තාත්තා කෙනෙක්. මෙයා இவர் අර දරුවාට அந்த பிள்ளைக்கு හොඳ நல்ல தாத்தா කෙනෙක් ஒரு அப்பா. அதாவது இந்த ஒருத்தர்னு சொல்கிறது தானே, இந்த ஒருத்தரை நாங்கள் பயன்படுத்தும் போது அப்பான்ற பதவியை கொடுத்துருக்கிறோம். அந்த பதவி கொடுக்கும்போது கெனெக் பயன்படுத்துறது. அப்போ எங்கட அப்பாவுக்கு இல்லை, வேற ஒருத்தருக்கு நாங்கள் அப்பா பதவி கொடுக்கும்போது தான் கெனெக் பயன்படுத்துறது. உதாரணமாக இந்த இலங்கையில் இருக்கிற ஜனாதிபதி யார்? இப்போ இருக்கிறது கோட்டாபய ராஜபக்ஷ. கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி கெனெக். கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு ஜனாதிபதி. ஒரு ஜனாதிபதி அந்த உருவை குறிக்கும் போது ஜனாதிபதி கெனெக்குன்னு பயன்படுத்தணும். சரிதானே? கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி கெனெக். கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு ஜனாதிபதி. அப்போ பதவியை நான் கொடுக்கும்போது கெனெக்ன்றதை பயன்படுத்துகிறோம். சரிதானே? அப்போ மே மஹத்யா ඇමති කෙනෙක්. මේ මහත්තයා இந்த ஐயா ඇමති කෙනෙක්, அதாவது ஒரு அமைச்சர். அந்த அமைச்சருக்கு நாங்கள் ඇමතිன்னு சொல்லுவோம். ඇමති කෙනෙக்குண்டா ஒரு அமைச்சர்னு அர்த்தம். சரிதானே? அப்போ මගේ මල්ලි டாக்டர் කෙනෙක්. மகே என்னுடைய, மல்லி தம்பி, டாக்டர் කෙනෙක් அதாவது ஒரு டாக்டர்னு சொல்லும்போது டாக்டர் කෙනෙක්. டாக்டரை முன்னுக்கு போட்டாச்சு, කෙනෙக்கை பின்னுக்கு போட்டாச்சு. சரிதானே? நாங்கள் தமிழில் ஒருவ முன்னுக்கு போட்டு பின்னுக்கு டாக்டர், ஒரு டாக்டர்னு சொல்லுவோம். என் தம்பி ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவ முன்னுக்கு போட்டு டாக்டரை பின்னுக்கு போடும். ஆனால் சிங்களத்தில் டாக்டரை முன்னுக்கு போட்டு කෙනෙக்கை பின்னுக்கு போடணும். டாக்டர் කෙනෙක්. මගේ අයියා ඉංජිනේර් කෙනෙක්. මගේ අයියා இன்ஜினியர், ஒரு இன்ஜினியர்னு சொல்லும்போது මගේ අයියා ඉංජිනේර් කෙනෙක්. இன்ஜினியர் කෙනෙක්னு சொன்னால் என் அண்ணா ஒரு இன்ஜினியர். මගේ අක්කා டீச்சர் කෙනෙක්. මගේ அக்கா டீச்சர் කෙනෙක්. என்னுடைய அக்கா ஒரு டீச்சர். அப்போ டீச்சரை முன்னுக்கு போட்டாச்சு, කෙනෙக்கை பின்னுக்கு போட்டு டீச்சர் කෙනෙக்னு சொன்னால் ஒரு டீச்சர்னு அர்த்தம். விளையாட்டு தானே? அப்போ මගේ තාත්තා பிரின்சிபல் කෙනෙක්. මගේ තාත්තා பிரின்சிபல் කෙනෙක්. මගේ තාත්තා என்னுடைய அப்பா, பிரின்சிபல்ன்றது ஒரு பதவி, කෙනෙக்கை பின்னுக்கு போட்டால் මගේ තාත්තා பிரின்சிபல் කෙනෙක්. எங்களோட அப்பா ஒரு பிரின்சிபல். මම டீச்சர் කෙනෙක්. මම நான், டீச்சர் කෙනෙක් ஒரு ஆசிரியர். நான் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லும்போது මම டீச்சர் කෙනෙක්. ஆனால் சிங்களத்தில் நாங்கள் பயன்படுத்துறதாக இருந்தால், இப்போ இங்கிலீஷில் நாங்கள் பயன்படுத்திருக்கோம், பொதுவான பேர்ல நாங்கள் කෙනෙக்ன்றதை பயன்படுத்துவோம். ஆனால் நாம் சிங்களத்தில் நம்மட உறவுகளை நாங்கள் சொல்லும்போது எக்குன்னு பயன்படுத்தணும். உதாரணமாக இன்ஜினியருவா என்று சொன்னால் இன்ஜினியருக்கு நாங்கள் சொல்கிறது இன்ஜினியருவெக் என்று சொல்லி எக்குன்றது வரும். அப்போ நான் குருவரையா தானே, நான் ஆசிரியர். அப்போ டீச்சர்னு பயன்படுத்தும் போது அந்த பதவியை நாங்கள் இங்கிலீஷில் பயன்படுத்தணும், அல்லது பொதுவாக இங்கே சிங்களம் இல்லாத ஒரு சொல்லை பயன்படுத்தும் போது කෙනෙக்குன்னு பயன்படுத்தணும். சிங்களத்தில் பயன்படுத்தும் போது எக்குன்னு தான் பயன்படுத்தணும். இப்போ குருவரையாண்ட ஆசிரியர், நான் ஒரு ஆசிரியர்னு சொல்லும்போது මම ගුරුවරයෙක්.
මම ගුරුවරයෙක්. நான் ஒரு டாக்டர்னு சொல்லும்போது මම වෛද්‍යවරයෙක්. මම වෛද්‍යවරයෙක්. வைத்தியவரையான்னு சொன்னால் டாக்டர், வைத்தியவரையெக்ன்னு சொன்னால் ஒரு டாக்டர்னு அர்த்தம். அப்போ டாக்டர்னு இங்கிலீஷில் பயன்படுத்தும் போது டாக்டர் කෙනෙක්. சிங்களத்தில் இல்லாத ஒரு சொல்ல பதவியாக நாங்கள் பயன்படுத்தும் போது කෙනෙක්. அதே மாதிரி சிங்களத்தில் உள்ள ஒரு சொல்ல பதவியாக பயன்படுத்தும் போது எக்குன்னு நாங்கள் என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ளணும். சரிதானே? இது உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்போ මගේ ඥාති කෙනෙක්, මගේ என்னுடைய, ඥාති சொந்தக்காரர், කෙනෙක් ஒருத்தர், என்னுடைய ஒரு சொந்தக்காரர். පෙරේදා, පෙරේදාன்னு சொன்னால் முந்த நாள். ඊයේ நேற்று, පෙරේදා என்றால் முந்த நாள். இப்போ நாங்கள் හෙට படிச்சிருக்கிறோம், හෙට நூறையானவா, හෙට கொழம்பையானவா படிச்சிருக்கோம், හෙට நூறையானவா படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி අනිද්දාன்றதும் படிச்சிருக்கிறோம் நாங்கள். சரிதானே? அனித்தான்றதையும் படிச்சிருக்கிறோம். இப்போ ஈயன்றது நாங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் படிக்கிறது පෙරේදා. පෙරේදාன்னு சொன்னால் நேற்றைய நாளுக்கு முதல் நாள், முந்த நாள்னு சொல்லுவோம் நாங்கள். அப்போ පෙරේදා ලංකාවට ආවා. මගේ ඥාති කෙනෙක් පෙරේදා ලංකාවට ආවා. මගේ ඥාති කෙනෙක් என்னுடைய ஒரு உறவினர், පෙරේදා முந்த நாள், ලංකාවට ආවා இலங்கைக்கு வந்தார். அப்போ நாங்கள் එනවා, ආවා, යනවා, ගියා என்ற முக்கியமான சொற்கள் படிச்சிருக்கிறோம். இதற்கிடையில் நாங்கள் வாக்கியங்களையும் போட்டு என்ன செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மற்ற நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ தான் புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.